அவர் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வளகாப்பில் நம்ம அந்த பிள்ளை பொண்ணுன்னு சொல்லி நல்லா பழச்சிட்டு போட்டு அது நான் அதை பற்றி இன்னொன்று குறை சொல்ல மாட்டேன். அடுத்த பிள்ளையை மொட்டை அடிக்கிறதுக்கு அவர் எந்த மதத்தில் வந்து மொட்டை அடிக்கலான்னு இதாக இருக்கா? இப்படி முதல் இருந்ததில் 50 கிலோ 60 கிலோ இருந்து இன்றைக்கி 30 கிலோவில் இருக்குங்க. அவர் கேட்குறீங்க நாதியில் அவர் சட்டத்தை மதிக்க மாட்டார், அவர் உலகமகா கிரிமினல் சாமியார், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் அப்படிங்க. அவர் முத முதல்ல ஓதிசாமிங்கிறவர் இந்த 46 மலைவாழ் மக்களினுடைய 46 ஏக்கர் ஆட்டை போட்டதுக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காரு. அந்த வழக்கு விசாரணை போகும்போது சென்னையில் லாட்ஜிலேயே விடுதியிலேயே மரணம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அந்த மரணம் என்னன்னு தெரியல. அதே மாதிரி தான் ராஜேஷ்குமார் அந்த 46 ஏக்கருக்காக அந்த மலைவாழ் மக்களுக்காக போராடிட்டு இருந்தார். காம்பவுண்ட் வாலே அவர் வெட்டி தலை துண்டிக்கப்பட்டிருந்தார். காம்பவுண்ட் வால் வந்து 3 அடி கிரானைட் கல்லால் 15 அடி. நம்ம சுபஸ்வரி அதை ஏரியா குதிக்க முடியும்? நம்ம ஃபுட்டேஜை வச்சு சொல்கிறாங்க, அவன் அந்த அம்மா ஓடிச்சு. அந்த ஆசிரமம் சுற்றி 100 கேமரா இருக்குது. காவல்துறை உள்ளே போனால் சுபஸ்ரீ மரணத்துக்கு மரணம் உடனே கிடைக்கும். ஆனால் காவல்துறையால் போக முடியாது. கோயம்புத்தூரில் 15 சுடுகாடை ஈசா தான் பராமரிக்கிறாங்க. யாரை எரிச்சாலும் அப்படியே எரிச்சிட்டு போயிடலாம். இதையும் பாருங்க, சுபஸ்ரீயை புது வருட பிறப்பு 1 மணி பாடி எடுக்க 3 மணிக்கு நஞ்சுண்டாபுரம் isha yoga இந்த ஈசா கிரிமட்டோரியத்தில் மயானத்தினோடு எரிச்சாச்சு. அவ்வளோ இன்னைக்கு 3 பக்கம் விளையிற நெல் விளையிற பூமியை எடுத்து மண்ணை காப்போம் மயிரை காப்போம்னு சொல்லி உலகம்புறம் சுற்றுறாரு. ஆனால் அவர் இடத்துல கான்கிரீட் தலையை போட்டு மண்ணே முடிஞ்சது.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவர் வந்து கோடி கோடியாக வந்து பணத்தை சேகரிக்கிறாரு, கருப்பு பணங்கள்லாம் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு, தனிப்பட்ட ஒரு ஜக்கி வாசுதேவ் வாழ்றதுக்காக தான் இவ்வளோ பணங்களை சேகரிக்கிறாரா, இல்லை வந்து வேற யாருக்காவது தொடர்புகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒரு பிரதம மந்திரி அவருக்கு வராருன்னா இப்போ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன் அவர். அப்போ அவர் அந்த பணத்தை ஏற்று அங்கே அமெரிக்காவில் இருக்க பொண்ணுக்கு வந்து 300 கோடி சொத்துல அங்கே செட்டில் பண்ண வச்சிருக்காரு.
300 கோடி அவங்க பொண்ணுக்கா?
300 கோடி இல்லை, ஆமாம், இங்கே 1000 ஏக்கரில் ஆசிரமம் வச்சிருக்காரு.
உங்கள் பெண்கள் மாதிரி எவ்வளோ பெண்கள் சார் அங்கே இருக்காங்க?
கிட்டத்தட்ட 1000 பேர் இருந்தாங்க. அது ஆரம்பிச்சிலேருந்து 500 பேர் தப்பிச்சு போயிட்டாங்க.
ஆ, ஓஹோ.
இன்னும் ஒரு 500 பேர் வெளியே வர முடியாமல் மாட்டிட்டு முடிக்காங்க.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ப்ரொஃபஸர் காமராஜ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் புத்தாண்டு தொடங்கியவுடனே ஒரு செய்தி, சுபஸ்ரீ என்ற பெண் ஈஷா யோகா மையத்தின் அருகிலுள்ள கிணத்தில் பிணமாக கண்டெடுக்கப்படுகின்றார். அந்த ஈஷா யோகா மையத்துக்கு வந்து அவங்க வந்து ஒரு தியானத்துக்காக போயிருக்காங்க. அவங்க கணவர் இவங்க உட்பட வந்து ஈஷா யோகா மையத்தினுடைய ஒரு டிவோட்டின்னு சொல்லப்படுதுங்க. உங்ககிட்ட நாங்கள் பேசுகிறதுக்கான காரணம், நீங்கள் உங்களுடைய 2 மகள்களும் வந்து ஈஷா யோகா மையத்தில் வந்து வலுக்கட்டாயத்தின் பேரில் தான் வைத்திருக்காங்க, அவங்கள வந்து துன்புறுத்தி பயமுறுத்தி வைத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பே நீங்கள் செய்தியாளர் சந்திப்புலாம் வந்து கொடுத்துருக்கீங்க இல்லையா? முதல்ல உங்கள் பெண்கள் எப்படி வந்து அங்கே போனாங்க? இல்லை உங்களுக்கும் ஜக்கி வாசுதேவ் அவருக்கும் ஏதாவது பேச்சுவார்த்தை முதல்ல நடந்ததா?
நான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்டு இருந்தேன். என்னுடைய துணைவியார் வந்து அந்த காலகட்டத்தில் 1995லேருந்து 2000க்குள்ளே ஒரு 20 வருஷமாக தொண்டு நிறுவனம் அப்பவுமே நடத்திக்கிட்டு, இப்போ 40 வருஷம் ஆயிடுச்சு.
அந்த ஜக்கி இருக்கிற பகுதி ஃபுல்லாக அப்போ அவர் குடிசை வீட்டில் இருந்தார். இந்த மாதிரி மாட மாளிகை கூட கோரம்லாம் கிடையாது. அப்போ ஈ ஓட்டிக்கிட்டு இருந்தார். அப்போ அவரை தாண்டி தான் ஒத்தடி பாதையில் தாணிக்கண்டி இந்த மலைவாழ் கிராமத்துக்கெல்லாம் எங்கள் மிஸ்ஸஸோட நான் துணையாரோட போவோம். அப்போ அவங்களுக்கெல்லாம் ஒரு சமூக சேவை பண்ணி வங்கி மூலமாக கடன் வாங்கி கொடுத்து ஒரு விவசாயம் பண்ணி அவங்க வருமானத்தை பெருக்கிறதுக்கு வழி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஜக்கி வந்து எங்களை, நீங்கள் நல்லா 22 குடும்பம் கிராமங்களில் உள்ள மலைவாழ் மக்கள் உங்கள் சொன்னபடி தான் கேட்காங்க, நான் சொன்னால் எதுவும் கேட்கறது இல்லை, உங்கள் நிறுவனத்தை எங்களோட இணைச்சா நம்ம நல்லாத்தையும் அவங்க மேலே உயர்த்தலாம். ஐயா நீங்கள் தனியாக பண்ணுங்கள், நாங்கள் தனியாக பண்ணுறோம், நாங்கள் உங்களோட இணைஞ்சு செயல்பட முடியும். எங்கள் நிறுவனம் வேறு, எங்கள் போர்ட் ஆஃப் டைரக்டர் மெம்பர் 15 பேர் இருக்காங்க, அவங்க முடிவெடுத்தால் தான் இணைக்க முடியும், நாங்கள் தனிப்பட்ட முறையில் இணைக்க முடியாது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டோம். இல்லை நீங்கள் இணைக்க முடியாது, முதல்ல நீங்கள் 2 பேரும் ஈசாவுக்கு வாங்க, யோகாவில் அங்கே வந்து கற்றுக்கலாம், நான் அதெல்லாம் சொல்லிக் கொடுக்கேன், இங்கேருந்து நிறைய சமூக சேவை பணியெல்லாம் பண்ணலாம்னு சொல்லி எங்களை ஆரம்பித்தாங்க. நாங்கள் வர முடியாது.
இது எந்த ஆண்டு? இது உங்ககிட்ட 95 உங்ககிட்ட பேசுறாரு ஜக்கி.
கிட்டத்தட்ட 1995 அந்த ரேஞ்சில். ஆமாம், அப்போ தான் அந்த குடிசையில் அங்கே இருக்கார்.
ஓ
அப்போ எல்லாம் அந்த கட்டடமே கிடையாது.
சரி. அப்போவே isha yoga மையம் என்ற பேர்ல தான் இருந்ததா அது?
அது என்ன பேர் வச்சாலும் தெரியாது. இவர் தனியாக அடிக்க எங்களுக்கு அந்த நிறுவனம் பேர் எல்லாம் தெரியாது. இவர் நான் ஒரு சமூக சேவை விரும்புகிறேன், நீங்கள் எங்களோட இணைஞ்சு பண்ணால் மக்களை நான் எங்கே உயர்த்திடலாம், ஏன்னா இப்போ யாரும் அறிமுகம் இல்லை, அவங்களெல்லாம் நான் உயர்த்துறதுக்கு முயற்சி எடுக்கேன், எங்களோட வந்து இணைஞ்சிருக்கு, நம்ம சேர்ந்து பண்ணலாம் அப்படின்னு எங்களை பிரெயின் வாஷ் பண்ணுறாரு. நாங்கள் அது முடியாது, நீங்கள் தனியாக பண்ணுங்கள், நாங்கள் தனியாக பண்ணுறோம். அப்போ இங்கே ஆசிரமத்துக்காக இந்த குடிசையில வந்து இங்கேருந்து பண்ணலாம், நீங்கள் அங்கேருந்து கோயம்புத்தூர்ல வந்து கஷ்டப்படுறாங்களே இங்கேயே தங்கிட்டு பண்ணலாமேன்னாரு. அதுக்கு முடியாதுன்னோம். அப்போ அப்படியா சொல்லி மனசில் திட்டம் போடுறாரு, நீ அப்படி பழி வாங்கணும்னு திட்டம் போடுறாரு.
உங்களை எப்படியாவது பழி வாங்கணும் சொல்லிட்டு.
அப்போ எங்கே படிக்காங்க என்னெல்லாம் தெரிஞ்சுக்கிறாரு.
ம்.
நானே பல்கலைக்கழகத்தில் வந்து ஏன்ட்ட கேட்காரு, நீங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியருக்கு விடுதி காப்பலாக இருக்காங்க, அங்கே விடுதிக்கே வந்து உங்களுக்கு பசங்களுக்கெல்லாம் யோகா சொல்லிக் கொடுக்கோம், எங்களுக்கு அனுமதி கொடுங்க என்னாங்க. அப்படியெல்லாம் நாங்கள் அனுமதி கொடுக்க முடியாது, எங்கள் மேலே அதிகாரிகள் வெளியிருந்து யாருக்கும் வகுப்பறைக்கு வர்றதுக்கு அனுமதி கிடையாது, வெளியே வந்து கேம்பஸுக்கு வெளியே நீங்கள் யார் கூப்பிட்டா போய் நடத்திக்கோங்க, உள்ளே வந்து நான் கொடுக்க மாட்டோம் அப்படிங்காங்க. இதே மாதிரி அவங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த காலகட்டத்தில் 2003 என் பிள்ளை படிக்கும்போது அங்கே போய் கேட்குறாங்க, அவங்க அனுமதி கொடுத்துருந்தாங்க. இவங்க ஃபஸ்ட் இயர் பிள்ளை படிக்கிறதுலேருந்து ஆரம்பிக்காங்க, நீ வாழ்கிற வாழ்க்கை போலி, இது ஆண் ஆதிக்கம் உள்ள உலகம், அவங்க உன்னை ஒரு குழந்தை பிறந்த இயந்திரமாக தான் அந்த ஆண்கள் பெண்களை பாவிப்பாங்க.
இதெல்லாம் சொல்றது ஜக்கி.
ஜக்கி ஃபஸ்ட் இயர்லேருந்து கிளாஸ் எடுக்கிறான்.
ஓ. ம்.
அதனால் நீ நம்புகிற ஒரு நீங்கள் பிஇ முடிச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துலேருந்து வெளியே போனால் ஒரு ப்ரைவேட் நிறுவனத்துக்கு கையை கட்டி வேலை பார்த்தா அவன் கொள்ளையடிக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்க, நாட்டு சமூகத்தை திருத்த முடியாது. உங்கள் அப்பா ஒரு 1 லட்சம் பேரை தான் காப்பாற்றுறாரு. நம்ம உலகத்தில் 200 மில்லியன் பீப்புள், 1/3 ஆஃப் the ஜனத்தை வந்து உண்ண உணவின்றி இருக்க இடம் இல்லாமல் உடுத்த உடை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அவங்களெல்லாம் காப்பாற்றணுன்னா நீங்கள் அங்கே போய் வேலை பார்க்கக்கூடாது, ஏன் பின்னால் வாங்க, நம்ம மக்களை காப்பாற்றணும் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது என் பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு லண்டனுக்கு அந்த மாப்பிள்ளையை கூப்பிட்டு போகிறாங்க. லண்டன் யூகேயில்.
அங்கே வந்து அவர் கல்யாணம் முடிஞ்சோன்னே ஒரு டௌரி ஹராஸ்மெண்ட் பண்ணுறார் பிள்ளை, என்ன உங்கள் அப்பாட்ட பணம் வாங்கிட்டு வா, நகை வாங்கிட்டு வான்னு. இப்போவுமே அப்பா கடன் வாங்கி கொடுத்துருக்காரு, இன்னும் நகையை கேட்டு அவர் வீட்டை கிட்ட விற்று அவர் நிம்மதியாக இடக்கிற இருக்க கூட இடம் இல்லாமல் போயிருமே அப்படின்னு அந்த பொண்ணு என் கூட சொல்ல மாட்டேங்குது என்ன நடந்ததுன்னு. அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற என் பொண்ணு அக்காவுக்கு உடனே டைவர்ஸ் வாங்கி கொடுங்க, இல்லாட்ட உங்கள் பொண்ணை உயிரோட பார்க்க முடியாது. என்னம்மா அபசகுனமாக பேசுகிற, கல்யாணம் வாங்கி 3 மாதம் அங்கே லண்டன் கூட்டு போயிருக்கா புருஷனை, நீ டைவர்ஸ் வாங்கி கொடுங்கன்னு சொல்கிற, நீ செய்யுங்க, உங்கள் பிள்ளை வேணும்னா செய்யணும்னு.
அப்படின்னு யார் சொல்கிறது?
என்ன அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கிற ரெண்டாவது பொண்ணு லதாங்கிற பொண்ணு சொல்லுது. சரி, வேறு வழி இல்லாமல் சரி நம்ம ஏதோ குடும்பிக்கிறதுக்கு நம்ம என்ன எதுவும் கேட்கக்கூடாது, மனசு கஷ்டம், அவளே சொல்ல மாட்டாங்க, நம்ம அவளை போய் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு டைவர்ஸ் வாங்க ஏற்பாடு பண்ணுறோம். அப்போ அவளுக்கு முடித்து ஒரு 10-15 பேர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காக்கடிஞ்சனில் போய் சேர்றாங்க. சேரும்போது அம்மா சம்பளத்தெல்லாம் கொடுமா, நீ இவ்வளோ நாள் நாங்கள் உழைச்சி கல்லூரி ஃபீஸ் கட்டி மெஸ் விடுதிக்கு பணம் கட்டணம்லாம் கட்டி மொதல் சம்பளத்தை கொடு, நாங்கள் நம்ம குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போய் சாமி விட்டு ஏதாவது பண்ணலான் போது, இல்லை நான் ஜக்கிட்டு தான் கொடுப்பேன்.
யார் சொல்கிறது? முதல் பொண்ணா?
இளைய ரெண்டாவது பொண்ணு அண்ணா யூனிவர்சிட்டியில் முடிச்சு காகினி சார்ந்த பொண்ணு சொல்லுவாங்க.
ரெண்டாவது பொண்ணு. எவ்வளோ சேலரி சார் வாங்கிட்டு இருந்தாங்க அவங்க அப்போவே?
1 லட்சம் பக்கத்தில் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், அவள் வந்து அதை ஜக்கிட்டு தான் கொடுப்பீங்க.
ஓ.
ஏமா எதுக்கு கொடுக்கன்னா அவர் தான் உலகத்தை காப்பாற்றுறாரு.
ம்.
அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது அவர் யோகா நிறுவனங்கிறது சமய சார்பற்ற சர்வ சம்மதமும் சமம்ங்கிறதுக்கு தான் அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு ஈசா.
ஓஹோ.
ஆனால் அதோட மறுபக்கம் என்னன்னா, பாரத பிரதமர்லாம் எப்படி கூட்டு வராரு, இந்து மதம்னு சொல்லி கூட்டு வராரு.
ம் ம்
அப்போ அங்கேயே அவருடைய போலித்தன்மை வெளியாகுது.
ம் ம்
ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது சர்வ மதத்திற்கும் சமமான நிறுவனம்னு.
ம்.
ஆனால் அங்கே சர்வ மதம் நடக்கிறது இல்லை, இந்து மதம் தான் நடக்குது. இப்போ நானே ஒரு இந்து, நான் என் பிள்ளைகளை கேட்டால் இவர் கிறிஸ்துவர், கிறிஸ்துவர் கூடாதா? கிறிஸ்துவர் மெம்பர் இருக்காங்க, முஸ்லீம் மெம்பர்.
இருக்கலாம், யார் என்ன எந்த மதமான இருக்கலாம் தானே.
ஆமாம், என்ன தேச விரோதிங்க அவர் வந்து திட்டமிட்டு குடும்பத்தை சிதைச்சு சின்ன பண்ணாக்கிறதுல மாஸ்டர் பிளான் பண்ணி கிரிமினல் மைண்டோட பண்ணுறாரு.
ம். ஓ.
ஜக்கி வந்து நம்ம சாதாரணமாக கொலை நடக்குன்னா முன்னால் பழங்காலத்துலலாம் சொல்லுவாங்க, வீட்டை உடச்சி கதவை உடச்சி கண்ணக்கோல் போட்டு வீட்டுக்குள்ள போய் திருடுவாங்க. இன்னைக்கு சைபர் கிரைம் எல்லாம் ஒரு ஓடிபியில் வச்சே காணத்தை காலி பண்ணிட்டு போயிருந்தாங்க. இந்த நவீன சாமியார் அப்படி தான் பண்ணுறாரு.
ம் ம்
உன்னை பழி வாங்குறதுக்கு உங்கள் பிள்ளையை தட்டி தூக்குறோம் பாரு, எனக்கு ஸ்ட்ராங் கான்கிரீட், என்னை யாரும் அசைக்க முடியாது, நான் சட்டத்தை மதிக்க மாட்டேன், யார் என்ன கேள்வி கேட்கணும்?
ம் ம் ம்
பிரதம மந்திரியும் ஆசிரமத்துக்கு வராரு, அதை மீறி மாநில அரசு என்னத்தை என் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும், காவல்துறை நடவடிக்கை முடியும், அதிகாரிகள் யார் என்ன நடவடிக்கை எடுக்க முடியும், நான் என்ன வேணாலும் செய்ய முடியும், உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அவர் கண்ணீரிலே அந்த அஸ்திவாரத்தை போட்டு வச்சிருக்காரு. யார் யார் கண்ணீர்?
ம்.
மலைவாழ் மக்கள் நடத்த 46 ஏக்கர் ஆட்டையை போட்டு 46 ஏக்கர் அமெரிக்க கவுண்டர்னு சொல்லி அவர் மலைவாழ் மக்களுக்கு உழைக்கிற மலைவாழ் மக்களுக்கு தானம் பூமி தான இயக்கத்தில் அவங்களுக்கு கொடுக்காரு.
எவ்வளோ, எத்தனை ஏக்கர் சார்? ஆ. ம்.
இவர் அதை தெரிஞ்சுக்கிட்டு யார் யார் பேரெல்லாம் பேரை போட்டை வாங்கி என் பிள்ளை பேர் என் பேரில் கூட அந்த நிலத்தை 6 ஏக்கர் காலி ஏக்கர் இருக்கலாம். அவர் சொல்லுவார், என்கிட்ட ஒரு இன்ச்சு நிலம் கூட கிடையாது, நான் முற்றும் துறந்த முனிவர், ஒரு இன்ச்சு இருக்குன்னு சொன்னால் நான் மேலேயே போயிருந்தேன் அப்படிம்பார், நாட்டை விட்டு போயிருந்தேன் மேலேயே போயிருந்தேன் பார்.
ம் ம் ம்.
ஆனால் 1000 ஏக்கர் இன்னைக்கு காம்பவுண்ட் வால் வந்து 3 அடி கிரானைட் கல்லால் 15 அடி நம்ம சுபசூரி அதை ஏரியா குதிக்க முடியும்.
நம்ம ஃபுட்டேஜை வச்சு சொல்கிறாங்க, அவ அந்த அம்மா ஓடிச்சு. அந்த ஆசிரமம் சுற்றி 100 கேமரா இருக்குது. காவல்துறை உள்ளே போனால் சுபஸ்ரீ மரணத்துக்கு மரணம் உடனே கிடைக்கும். ஆனால் காவல்துறையால் போக முடியாது.
சார், இப்போ நீங்கள் சுபஸ்ரீயுடைய மரணத்தை வந்து இப்போ ஏற்கனவே உங்கள் 2 பெண்கள் அங்கே இருக்காங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நீங்களுமே பெரிய வருத்தத்தில் சொல்கிறீங்க. நீங்கள் இந்த சுபஸ்ரீ மரணத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா நீங்கள் அடிக்கடிக்கு அங்கே போயிட்டு வந்திருப்பீங்க, ஆரம்பத்தில் ஈஷாக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, அதனால் கேட்குறேன்.
சார், நான் ஈசா என் பிள்ளை பார்க்க போகிறதுன்னா 10 கேட்டை தாண்டி உள்ளே கேட் பாஸ் வாங்கி எல்லா கேமரா எடுத்து எல்லாத்தையும் வாங்கிட்டு தான் உள்ளே அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கேட் பாஸு. உள்ளே போகிறதுக்கே ஒரு பிள்ளையை பார்க்க போகிறதுக்கு உள்ளே யோகா வந்து தங்கி இருக்கிறவங்க உடனே செம்மேட்டுக்கு ஓடிட முடியுமா?
இல்லை, முடியாதுல்ல.
திட்டமிட்டு ஓட விட்டு கொலை பண்ணியிருக்காங்க.
என்ன காரணம் இருக்கணும்?
அந்த சைலன்ஸ் அவர்னு சொல்கிறோம். நீங்கள் பிள்ளைகளை பார்க்குறதுக்கு நியூ இயர் டேக்கு சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டு டிஜிபிக்கு அனுப்பிச்சிட்டு டிஐஜி போட்டு ஐஜி போட்டு டிஎஸ்பிக்கு போட்டு எஸ்பிக்கு போட்டு ஆலந்தரை காவல் நிலையத்துக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டு 1ஆம் தேதி போகிறோம். பார்க்க முடியாது, அவங்க சைலன்ஸ் அவரில் இருக்காங்க. நாய் பட்ட பாட வரட்டுறோம், நல்லா பார்க்க முடியாது. அவங்கெல்லாம் அடிமை சாசனம் எழுதி கொடுத்துட்டாங்க. 18 வயசு ஆயிடுச்சு. காவல்துறையில் போய் ஆலந்துறை நிலையத்தில் காவல் நிலையத்தை முறையிடுறேன். நீங்கள் வந்துட்டீங்கல்ல, உங்கள் பிள்ளைகிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு நீங்களும் ஒரு ஸ்டேட்மெண்ட் சிஎம் செல்லேருந்து எங்களுக்கு வந்திருக்கு, நீங்கள் பார்க்குறதுக்கு பெட்டிஷன் போட்டுருங்க, பார்க்க விட மாட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்ணணும், ஒரு ஸ்டேட்மெண்ட் கிளர்க்கிட்ட எழுதி கொடுத்துட்டு போங்கங்க.
சார், இப்போது சுபஸ்ரீ வந்து அந்த ஓடுற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஃபுட்டேஜ் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறீங்க அந்த பொண்ணை வந்து இவங்க துரத்திருக்காங்கன்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க இல்லையா? என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அவங்க ஏதாவது சொல்லி அவங்க வந்து மறுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? என்ன காரணம்?
நம்ம பிள்ளைகளே
இல்லை பயந்து ஓடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அதனால் என்ன காரணம் இருக்குன்னு கேட்குறேன்.
அதான் இப்போ பிரச்சனை. அதுக்கு தான் நான் காவல்துறை உள்ளே போய் தான் உண்மை வெளியே வரும்னு.
ம்
என்னுடைய பிள்ளைகளே நான் பார்க்க போனால் சைலன்ஸ் அவரில் இருக்காங்கங்க.
ம் ம் இல்லை, அதில் நிறைய பேர் என்னவா சொன்னாங்கன்னா, நிறைய பத்திரிகையாளர்கள், சில விமர்சகர்கள்லாம் அதை பார்த்துட்டு சுபஸ்ரீ வந்து யாரோ துரத்துறதை பார்த்துட்டு பயந்து பயந்து ஓடுதுன்னு சில பேர் சொன்னாங்க.
ஆமாம், சைலன்ஸ் அவர் நல்லது தானே நம்ம பிள்ளை.
சில பேர் இல்லை, அந்த அவங்க வந்து இயல்பாக ஏதோ ஜாக்கிங் போகிற மாதிரி இருக்குது அந்த வீடியோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நீங்கள் அங்கே போயிட்டு பார்க்குறதுனால அங்கே இருக்கக்கூடிய அந்த பெண்கள் அந்த மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. அங்கே அவருடைய டிவோட்டியாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய அந்த பெண்கள்.
அந்த டிவோட்டியும் சொல்லுமே, ஒரு கண்ணீரால் அடித்தளம் மலைவாழ் மக்கள் நிலத்தை ஆட்டை போட்டு, விவசாய நிலத்தை ஆட்டை போட்டு, நொய்யலை காப்பாற்றுன்னு சொல்லி நொய்யல்ல எல்லா கழிவும் அங்கே தான் போகுது.
ம் ம்
நொய்யல் ஆரம்பிக்கிற இடத்துல ஆசிரமத்தை அமைச்சு சிவராத்திரிக்கு சிவனை காட்சி பொருளாக்கி நம்ம ஊர்லலாம் கிராமத்தில் ரெக்கார்ட் டான்ஸை தடை பண்ணிட்டாங்க.
ம் ம்
ஆனால் அவர் சிவராத்திரியில் சிவனை வச்சு ஆடல் பாடல் விடிய விடிய ஆட்டம் பாட்டமாக இருக்குது. அந்த கழிவு அதான் எட்டி எட்டி நின்று பார்த்தா எவ்வளோ ரூபா, தூரம் நின்று பார்த்தா இது என்ன அநியாயம்? சிவன் இப்படியா காட்சி பொருளாக்குறது? நம்மளாம் ஒரு இந்து சேர்ந்தவங்க இப்படியா சிவனை காட்சி பொருளாக்கி கிட்டத்தட்ட 14 கம்பெனி நடத்துகிறார். சாமியாருக்கு எத்தனை அத்தனை கம்பெனி வேணும்?
14 கம்பெனியா?
14 கம்பெனி எல்லாம் கார்பரேட் கம்பெனி.
ம்.
கோயம்புத்தூர்ல பெரிய பெரிய பில்டிங் எல்லாம் காந்திபுரம் ஏரியாலாம் வாடகைக்கு விட்டுருக்காரு. இப்போ வெளிநாட்டு எக்ஸ்போர்ட்டு ஏற்றுமதி பண்ணுறாரு. அவ்வளோ கருப்பு பணத்தை எல்லாம் எங்களை மாதிரி பிள்ளைகளை பெற்றோரை பழி வாங்கி எங்கள் கண்ணீர்னால தான் கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காரு.
இப்போ உங்கள் 2 பெண்கள் அங்கே என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க சார்? அந்த உங்கள் 2 பெண்கள், ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு சரி,
அதான் லண்டனில் 2 லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தார். இப்போ ஓசியாக உழைக்க. அவளுடைய என்ன வேலை, ஃபாரின் கெஸ்ட்லாம் வந்து அவங்களுக்கு டொனேஷன் கொடுக்கணும். அவளுக்கு 7 லாங்குவேஜ் நம்ம மொழிகள் தெரியும். அந்த சாமியார் நல்லவர் வல்லவர், நாட்டை காப்பாற்றுறாரு, எல்லாத்துக்கும் உணவுக்கு உணவு கொடுக்காரு, உணவு கொடுக்காரு, வாழ்வாதாரம் அவரால் தான் எல்லாரும் இப்போ பிழைக்காங்க, இல்லாட்டி செத்தே போயிடுவாங்க.
உங்க பெண்கள் மாதிரி எவ்வளோ பெண்கள் சார் அங்கே இருக்காங்க?
கிட்டத்தட்ட 1000 பேர் இருந்தாங்க. அது ஆரம்பிச்சிலேருந்து 500 பேர் தப்பிச்சு போயிட்டாங்க.
ஆ. ஓஹோ.
இன்னும் ஒரு 500 பேர் வெளியே வர முடியாமல் மாட்டிட்டு முடிக்காங்க. அதனால தான் சைலன்ஸ் செவன் பார்க்க போகும்போது என்னன்னு சொல்லி கேட்டால், நம்ம இதுவே சைலன்ஸ் செவன் சந்தோஷம், பிள்ளைகளை மன அமைதியாக நான் வச்சிருக்கான் போலுக்கேன்னு. அங்கே டார்ச்சர், கொடுமைப்படுத்துறது, சொல்ல மாட்டேங்க, அழுகுது.
என்ன பண்ணுவாங்க சார்?
அதான பிரச்சனை. அதுதான் காவல்துறை போய் பாருங்க.
சரி, இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு மேலே 11 வருஷம் கிட்ட உங்கள் பெண்கள் அங்கே, உங்கள் ரெண்டு பெண்களும் அங்கே இருக்காங்க. இந்த 11 வருஷத்தில் வந்து நீங்கள் 2016 வரைக்கும் அடிக்கடிக்கு நீங்கள் போயிட்டு வந்ததாக சொன்னீங்க. இப்போ அவங்க செய்தியாளர் சந்திப்பில் 2016க்கு பிறகு ஒரு செய்தியாளர் சந்திப்பில் நாங்கள் வந்து எங்களுடைய சுதந்திரத்தின் பேரில் நாங்கள் இங்கே சந்தோஷமாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் பேசின ஒரு ஃபுட்டேஜை நாங்கள் வந்து பார்த்தோங்க செய்தியாளர் சந்திப்பில். இந்த 2016க்குள்ளே நீங்கள் போகும்பொழுது உங்ககிட்ட வந்து அவங்க வந்து அழுதுட்டு பேசுகிற மாதிரியோ, அவங்களை கொடுமை பார்த்துட்டு பேசுகிற மாதிரியோ, இதெல்லாம் எங்களை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதான் தான் சொல்ல மாட்டேங்காங்க. அவன் பேக்ரவுண்ட் நாலு தடியங்க இருந்தாங்க, சாமியார் இருந்து
இல்லை, இப்போ நீங்கள் அழுதுட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா, அதான் என்ன சொல்லி அழுதாங்க?
ஒன்றும் சொல்ல மாட்டேங்காங்களே, எதுக்காக அழுகுறாங்க என்னென்ன சொல்ல மாட்டேங்காங்க. எதுனா சுற்றி நாலு தடியங்க இருக்காங்க, அதை மீறி சொல்ல முடியும்.
இல்லை, எதனா மிரட்டுறாங்களா? நீங்கள் ஏதாவது சொன்னால் பண்ணிடணும் மிரட்டு.
அதைத்தான் என்னன்னு நான் கண்டு எனக்கு தெரியலையா. அதை காவல்துறையிட்ட கேட்டேன். அவர் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட கண்காணிப்பாளர் சொல்கிறாரு.
ம்
அவர் என்ன சொன்னார், சைலன்ஸ் அவர் பேர் ஏதாவது ஒரு இறப்பு நடந்தால் சொல்லுங்கள், நான் நடவடிக்கை எடுக்கேன், நீங்கள் தப்பு தண்டா நடக்குன்னு சொல்கிறாங்க. சரி, நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு பிறகு யாராவது இறந்தா சொல்லுங்கள், நான் நடவடிக்கை அப்படி சொல்லிட்டு 4 மாதம் 3 வருஷத்துக்கு முன்னால் போயிட்டார்.
ம் எஸ்பியா?
ஆமாம். இப்போ அவருக்கு போய் எங்கே நம்ம கேட்குறது? அவர் அதான் சைலன்ஸ் அவருங்கிறது டார்ச்சர், கொடுமைப்படுத்துறது. அதனால என்ன படம் எடுத்திருப்பாங்களா, இல்லை பாலியல் தொந்தரவுக்கு ஆகிறாங்களா, ஒன்றும் வெளியே தெரியுமா? சிவஸ்ரீக்கு நேர்ந்த கதி என்னன்னா, ஒன்று அந்த அம்மாவுக்கு ஏதாவது பாலியல் தொல்லை வந்திருக்கணும், இல்லை சாமியாரோட சாமியார்கள் ஏதாவது தப்பு தண்டா பண்ணியிருப்பாங்க. அதை தாங்க முடியாமல் வெளியே தப்பிச்சு வர்றதுக்கு சொல்ல சொல்ல சொல்லி வெளியே போனால் நம்ம ஈசா பேர் ரிப்பேர் ஆகிரும். ஒரு ஹைகோர்ட்டில் போய் ஆர்டரை வாங்கிட்டு வரோம் பிள்ளையை பார்க்க சொல்லி, அங்கே போய் கொடுத்த உடனே அந்த ஆர்டர் கொடுத்தா அவன் இன்னொரு லெட்டரை கொடுக்கான் எங்களுக்கு, உங்கள் பிள்ளையை வந்து கேஸ் போட்டாங்க உங்கள் மேலே, அடிக்கடி நீங்கள் வந்து பார்க்குறது தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. என் பிள்ளை வந்து ஊழியம் காசு ஒரு பைசா சம்பளம் இல்லாமல் வேலை பார்க்குது. அதுக்கு கோயம்புத்தூர்ல லீடிங் லாயர் ஒரு ஸ்ரீவஸ்துவான ஒரு லாயரை போட்டு கேஸ் நடத்துகிறாங்க. அந்த காசை யார் கொடுக்கா? அப்போ ஈசா தான் நடத்துகிறாங்க. என்ன சொல்லி அடிக்கடி அப்பா வந்து ஈசாவில் பிள்ளைகளை பார்க்க வந்து எல்லாம் கூட்டம் கூடி இப்படிலாம்
இப்போ உங்கள் பெண்கள் வந்து உங்களுக்கு எதிராக புகார் கொடுத்துருக்காங்க, நீங்கள் டார்ச்சர் பண்ணுறீங்கன்னு.
சொல்லி பார்க்க வரக்கூடாதுங்க. அவங்க நிர்பந்தத்தினால மிரட்டி வச்சிருக்கிறதுனால. அப்போ என்ன நடக்கு? ஏன் பிள்ளைகளாம் அப்படி திருப்புறாங்க?
இந்த ஃபோன் பேசுறதெல்லாம் அங்கே கிடையாதுங்களா?
அதெல்லாம் கிடையாது. அவங்க மெயில் ஒரு மெயில் அனுப்ப முடியாது, ஃபோன் பேச முடியாது, எல்லாம் அவங்க கட்டுப்பாடு. ஒரு மெயிலை பார்க்க வரணும் வரக்கூடாதுன்னா அவங்ககிட்ட கேட்டு தான் எல்லாம் அனுப்ப முடியும். ஃபோனே அவங்க பேசிட்டு தான் நம்ம எல்லாம் பேரண்ட்ஸ் இஷ்டத்துக்கு பேச முடியும். இது வரைக்கும் அவங்க பேச மாட்டேங்காங்க. நாங்கள் தான் பேசுவோம், எடுக்க மாட்டாங்க.
சார், இப்போது இப்போ இங்கே உங்கள் பெண்கள் வந்து அங்கே இருக்கிறாங்க அப்படின்றப்போ ஒரு மாதிரி மொட்டை அடிச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா பெண்கள் பெரும்பாலும் அப்படி இருக்க விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து தங்களே தங்களே வந்து ஒரு ஒரு சன்னியாசி போல வந்து காட்டிக்கிறாங்க, அந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? இதெல்லாமே வந்து அங்கே ஒரு கைண்ட் ஆஃப் இந்த மாதிரி தான் இங்கே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மெத்தட் இருக்கா? இல்லை வந்து ஏன் தங்களை அந்த மாதிரி காட்டிக்கிறாங்க?
எதுக்குன்னு தெரிய மாட்டேங்க. அதான் அவர் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணி வளகாப்பு நம்ம அந்த பிள்ளை பொண்ணுன்னு சொல்லி நல்லா பழச்சிட்டு போட்டு அது நான் அதை பற்றி இன்னொன்று குறை சொல்ல மாட்டேன். அடுத்த பிள்ளையை மொட்டை அடிக்கிறதுக்கு அவர் எந்த மதத்தில் வந்து மொட்டை அடிக்கலான்னு இதாக இருக்கா? இப்படி முதல் இருந்ததில் 50 கிலோ 60 கிலோ இருந்து இன்றைக்கி 30 கிலோவில் இருக்குங்க. பரிதாபமாக. அதான் சாப்பாடு, மதிய சாப்பாடு கிடையாது காலையில்.
இல்லை, ஒரு காலத்தில் வந்து கணவர்கள்லாம் இறந்துட்டா வந்து சதியில் ஏற்ற வழக்கம், மொட்டை அடிக்கிற வழக்கம், பல மூடத்தனமாக இருந்த வழக்கங்களை வந்து இன்னைக்கு நம்ம உடைச்சிட்டு பெண்களுக்கான உரிமை.
அதெல்லாம் ஒழிச்சிட்டு வந்து இன்னைக்கு உரிமை இருக்கு, அவங்க நல்லா பிழைக்கலான்னு.
ஆமாம், அந்த இடத்துல
ஆனால் இவங்களை பிழைக்க விடாம நீ கல்யாணம் பண்ணாத, குழந்தை பெறாத, இந்த சட்டத்திட்டங்களும் ஈஸியான தான்.
ம்
ஒரு ஜெயிலேயே யாராவது உடம்பு சரியில்லைன்னா போய் பார்த்துட்டு வாங்கன்னு பரவாயில்ல கொடுக்காங்க.
ம்
இங்கே அவங்கள வளர்த்த என்னுடைய அம்மா பாட்டி மரணப்படுக்கிற உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, பார்க்க அலோவ் பண்ணுன்னா ஈசா சட்டத்திட்டப்படி வெளியே போகக்கூடாது. இது என்ன சட்டத்திட்டம்?
சார், இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அவர் வந்து கோடி கோடியாக வந்து பணத்தை சேகரிக்கிறாரு, கருப்பு பணங்கள்லாம் அவர்கிட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு, தனிப்பட்ட ஒரு ஜக்கி வாசுதேவ் வாழ்றதுக்காக தான் இவ்வளோ பணங்களை சேகரிக்கிறாரா, இல்லை வந்து வேற யாருக்காவது தொடர்புகள்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய அரசியல் தொடர்பு இருக்கும். ஒரு பிரதம மந்திரி அவருக்கு வராருன்னா இப்போ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஷியல் பர்சன், அவருடைய திறமை எவ்வளோன்னு காட்டுறாரு பாருங்க. அப்போ அவர் இந்த பணத்தை ஏற்று அங்கே அமெரிக்காவில் இருக்க பொண்ணுக்கு வந்து 300 கோடி சொத்துல அங்கே செட்டில் பண்ண வச்சிருக்காரு.
300 கோடி அவங்க பொண்ணுக்கா?
300 கோடி இல்லை, ஆமாம், இங்கே 1000 ஏக்கரில் ஆசிரமம் வச்சிருக்காரு.
ம்.
அவ்வளோ இன்னைக்கு 3 ரூபாய் விளையிற நெல் விளையிற பூமியை எடுத்து மண்ணை காப்போம் மயிரை காப்போம்னு சொல்லி உலகம் பூரா சுற்றுறாரு. ஆனால் அவர் இடத்துல கான்கிரீட் தலையை போட்டு மண்ணே முடிஞ்சுது.
ம்ஹ்ம். ஓ!
நான் பேராசிரியராக இருந்து தமிழ்நாடு படிக்கும் போதே மண்ணை பற்றி 6 மாதம் படிச்சிருக்கேன். ஒரு மண் உருவாகிறதுக்கு மில்லியன் லட்சக்கணக்கான வருஷம் ஆகுது.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
இவர் ஒரே நாளில் கான்கிரீட் போட்டார். அப்போ மண்ணே முடிஞ்சது, மலட்டுத்தன்மை ஆயிடுச்சு. ஊரை ஏமாத்துறதுக்கு தான் மண்ணை காப்போம். அவர் கேம்பஸில் மண்ணை கான்கிரீட் போட்டு மூடுவோம்.
ம்.
நொய்யலை காப்போம்.
ம்.
நொய்யலில் ஆரம்பிக்கிற இடத்துலையே சிவராத்திரிக்கு லட்சக்கணக்கான கூட்டம்.
ம்.
அவங்கள கழிவுகள்லாம் சுற்றி உள்ள நில விளைநிலத்துக்கு போனால் அந்த விவசாயம் என்ன ஆகிறது? விவசாயமே பாழாயிருச்சு.
ம்.
அங்கே யானை வழி யானையை காப்போம் தான் ஆசிரமம் வச்சுருக்கேங்காரு.
ம்ஹ்ம். ம்.
3 அடி கான்கிரீட் போட்டால் யானை அந்த வழித்தடத்தை எப்படி போக முடியும்? அது யானை உயிர் வழித்தடம் கூட கிடையாது, உயிர் வாழ்கிற இடம், அது வாழ்விடம்.
ம், ம், ம்.
இப்போ எல்லாமே பாலக்காடு ரயில்வே ஸ்டேஷன் நினச்சி அங்கே 100க்கும் மேற்பட்ட யானை செத்துருச்சு.
ஐயோ! ஆ.
என்ன கொடுமை! கேட்குறதுங்க சட்டத்தை மதிக்க மாட்டார். என்ன யார் சட்டத்தை எப்படி கேட்கறது?
ம்.
சொல்கிறது ஒன்று, செயல்படுத்துறது ஒன்று. ஒரு சாமி இறந்து என்ன செய்யணும்?
ம்.
பேரண்ட்ஸ்க்கு அழுகுறாங்க, கஷ்டப்படுறாங்க. போப்பா போய் அம்மா பாட்டியை போய் பார்த்துட்டு,
யாரா இருந்தாலும் முதல்ல ஒரு குணம் இரக்க குணம் தானே இருக்கணும்.
ஆமாம் போய் பார்த்துட்டு வாமா. நீ அங்கே நாங்கள் இருக்குன்னு சொல்லல, அங்கே 18 வயசு எல்லா உரிமையும் இருக்குது. நான் பிடிச்சி வச்சு அடைச்சி வச்சு ஏதோ கொடுமைப்படுத்துறதுக்கு இல்லை, பார்த்துட்டு மட்டும் போமான்னு தான் கேட்குறோம்.
ம். ம். சார், இப்போ உங்கள மாரியே பாதிக்கப்பட்ட பெற்றோர்கள் எவ்வளோ பேர் இருப்பாங்க, தங்களுடைய பெண்கள் அங்க இருக்கக்கூடியவங்க. இப்ப நீங்கள்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு அழுத்தம் அரசாங்கத்திற்கோ, இல்ல வந்து காவல்துறைக்கோ, நீதிமன்றத்திற்கோ போய் ஒரு பெட்டிஷன் ஏதாவது குடுத்துருக்கீங்களா? நீங்கலாம் சேர்ந்து?
தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் பேரண்ட்ஸ் எல்லாரும் ஆமாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இல்ல தனி மனித ஒரு காமராஜா வந்து இருக்கீங்க. ம்.
வெளியே வர பயப்படுறாங்க. உங்கள் பிள்ளை வரும்போது எங்கள் பிள்ளை வந்தால் போதும்.
ஏன் எதனா மிரட்டல்?
ஆமாம், அங்கே மர்ம கொலைகள் 15 மர்ம கொலை வரைக்கும் நடந்தது. காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல.
அவன் முத முதல்ல ஓதிசாமிங்கிறவர் இந்த 46 மலைவாழ் மக்களினுடைய 46 ஏக்கர் ஆட்டை போட்டதுக்கு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்காரு. அந்த வழக்கு விசாரணை போகும்போது சென்னையில் லாட்ஜிலேயே விடுதியிலேயே மரணம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு அந்த மரணம் என்னன்னு தெரியல. அதே மாதிரி தான் ராஜேஷ்குமார்னு அந்த 46 ஏக்கருக்காக அந்த மலைவாழ் மக்களுக்காக போராடிக்கிட்டு இருந்தார். அந்த காம்பவுண்ட் வாலே அவர் வெட்டி தலை துண்டிக்கப்பட்டிருக்காரு.
ஆனால் இதெல்லாம் வெளியில் தெரியலையா?
தெரியல, யாருமே கேட்பாங்க. இல்லை, சுடுகாடு அவங்க கையில் தான் இருக்குது. கோயம்புத்தூரில் 15 சுடுகாடை ஈசா தான் பராமரிக்கிறாங்க. யாரை எரிச்சானோ அப்படியே எரிச்சிட்டு போயிடலாம். இதையும் பாருங்க, சுபசிரியை ஒரு நியூ இயர் டே சண்டே ஞாயிற்றுக்கிழமை புது வருட பிறப்பு 1 மணி பாடி எடுக்க 3 மணிக்கு நஞ்சுண்டாபுரம் isha yoga இந்த ஈசா கிரிமட்டோரியத்தில் மயானத்தினோடு எரிச்சாச்சு. அவ்வளோ இருக்கிறது. ஏற்கனவே மர்மசாவு நிறைய நடந்துக்கிட்டு இருக்குங்க. அவங்க ஈசாவில் 15 வருஷம் திலீப் இந்த ஆடிட்டரு கோத்தகிரி போகிற இடத்துல ஆக்சிடென்ட்ல மரணம் அடைஞ்சிருந்தார். அந்த இவர் சொன்னமே ராஜேஷ்குமார், அவர் அங்கே அவங்க சொல்கிறாங்க சுபஸ்ரீ மரணம் வந்து காம்பவுண்டுக்கு வெளியில் நடந்து நாங்கள் பொறுப்பு இல்லைன்னு. இப்போ உள்ள நிறுவனம் வெளியே வந்து கொண்டா அவங்க பொறுப்பு இல்லையா? அதான் மன அழுத்தம் குறையத்தான் ஈசாக்கு வர்றாங்க. ஆனால் இப்போ என்ன சொல்லிட்டாங்க, மன அழுத்தம் வந்து திருப்பி மன அழுத்தம் போனால் நாங்கள் பொறுப்பு இல்லை, சுபஸ்ரீ மன அழுத்தத்தில் வந்திருப்பாங்க, அதோட போயிருப்பாங்க, நாங்கள் சர்டிஃபிகேட் வாங்கிட்டா சேர்க்க முடியும். அப்போ ரமணா எதுக்கு செத்தார்? உள்ளே கேம்பஸுக்குள்ளேயே தூக்கு போட்டு செத்தார். ஆனால் அவங்க எஃப்ஐஆர் கொடுக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் எது நடந்தால் நம்ம தான் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். ரோட்டில் யாராவது செத்து கிடந்தா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டோ காவல்துறையோ நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஆசிரமத்தில் 6 மாதம் ரமணா இறந்ததுக்கு அவருக்கு ஈசா கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. இதுக்கு ஜக்கி வயர் ரிப்பேர் ஆகக்கூடாது. எல்லாரும் தப்பு தப்பாக பேசுகிறாங்கல்ல. அதனால் காவல்துறையும் விஏஓ வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் அவங்க போய் ஈசாவில் ஒரு கொலை தற்கொலை நடந்து போச்சு அப்படின்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறாங்க.
ஸோ என்னோட நிறைவான கேள்வி, இப்போது நீங்கள் இத்தனை ஆண்டு காலமாக உங்கள் மகளை வந்து மீட்க வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்கு ஈஷாவிலேருந்து ஏதாவது மிரட்டல் வந்திருக்கா?
எக்கச்சக்கமாக மிரட்டல் வருது.
என்ன மிரட்டல் வந்திருக்கு?
ஆக்சிடென்ட்லேயே அவரோட கீழே தள்ளிட்டாங்க காலில். ஆமாம், நடந்தது.
நடந்ததா? எங்கே நடந்தது அது?
அந்த வீட்டிலேருந்து ஈசா போகிற வழியில் இன்னைக்கு வரைக்கும் அது யார் என்னன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், கண்டுபிடிக்க முடியல.
ம். ம்.
என்னுடைய துணைவியார் வண்டி 2 வண்டி காணாமல் போயிடுச்சு.
ஓ.
அது ஒன்றும் அதெல்லாம் ஈசா அடியில் என்ன வேணாலும் பண்ணுவாங்க. அதனால பேரண்ட்ஸ்லாம் பயப்படுறாங்க, அவனை பற்றி வெளியே சொன்னால் வேறு எல்லா வேலையும் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி.
ம்.
அதனால் நான் தொடர்ந்து போராடிக்கிட்டு இருக்கோம். பெற்றோர்கள்லாம் அந்த மர்ம கொலையினால தான் பயப்படுறாங்க. அவர் கேட்குறங்க நாதியில் அவர் சட்டத்தை மதிக்க மாட்டார், அவர் உலகமகா கிரிமினல் சாமியார், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் அப்படிங்காங்க. அவர் எதிர்த்து நாங்களே எப்படி சார் போட முடியும்? நீங்கள் ஒரு பேராசிரியர், உங்களை நம்பி 5000 மகளிர் குழுக்கு 1,00,000 பேர் இருக்காங்க, நீங்கள் ஒரு சத்தம் கொடுக்குங்க. அதையே அமுக்க பார்க்கலாம். இவர் வேணும்னு சொல்கிறாரு, என்னை பார்த்து ஒரு கிறிஸ்துன்னு சொல்கிறார். கிறிஸ்து ஏன் கிறிஸ்தா இருந்தால் பிள்ளை கேட்கக்கூடாதா? அது இந்து பிள்ளைகளையே போய் மொட்டை அடிக்காரு.
ம். சார், இப்போது பெண்கள் மட்டும்தான் இந்த மாதிரி அங்கே இருக்காங்களா, இல்லை ஆண்களுமே இருக்காங்களா?
ஆண்கள் கொஞ்சம் அளவில் இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு ரமேஷ்னு தூத்துக்குடிக்காரர் இருக்கார். அவர் சிங்கப்பூரில் கவர்மெண்ட்டில் நல்ல சம்பளம் 2 லட்சமோ 5 லட்சமோ வாங்கிட்டு இருந்தார். அவங்களுக்கு வந்து ஒரு ஆர்ச் போட வேண்டியிருந்தது, சப்போர்ட்டே இல்லாமல் ஒரு ஆர்ச் போடுறோம். அதில் அவர் ஸ்பெஷலிஸ்ட்டு.
அவருக்கு 5 லட்சம் கொடுத்து இங்கே வேலைக்கு வாங்க முடியாது. உடனே ஒரு திட்டம் போடுறாரு. அங்கே சிங்கப்பூர்லேயே ஒரு யோகா கேம்ப், அதுக்கு ஒரு டீம் அனுப்பிச்சி விட்டு, நீ நல்லா பெரிய இதில் இருக்க.
இல்லை, எல்லா மடங்களிலுமே வந்து இந்த ஆண்களை விட பெண்கள் தான் அதிகமாக இருக்காங்களே.
அவங்க தான் ஏச ஏமாந்துருந்தாங்க. அவங்க நிறைய பிரச்சனைகளை எதிர்நோக்குறாங்க. அதனால அவங்கள முதல்ல தட்டி தூக்குறாங்க. இவர் அங்கே சிங்கப்பூர்லேருந்து நம்ம ஈசாவை வந்து உங்கள் திறமையெல்லாம் காட்டுங்க, நீங்கள் நிறைய ஆர்ச்சல் போடுன்ற உங்கள் புகழ் உலகமுகா பரவும் அப்படின்னு அங்கே 5 லட்சம் வாங்கிட்டு வந்தவரை சம்பளமே இல்லாமல் அவருக்கும் அரை சாப்பாடு போட்டு இன்றைக்கி அங்கே சாமியாராக இருக்கார். அந்த ஆர்ச்செல்லாம் அவர் தான் போட்டு கொடுத்தது. யார் யாருக்கு என்ன வேணுமோ இப்போ அறிமுக வகுப்புன்னு கோயம்புத்தூர் நடத்துகிறாங்க. சென்ற வாரம் வடவள்ளியில் நடந்தது. என்னுடைய நண்பர்களே 5 பேர் அந்த கேம்புக்குள்ளே போனாங்க. என்ன நடக்குன்னு தெரியறதுக்கு. இவங்க எடுத்தவுடனே என்ன பண்ணுறது, உங்களுக்கு பிரச்சனையெல்லாம் எழுதி கொடுங்க. லேடிஸாக இருந்தால் உங்கள் வீட்டுக்காரால் என்னென்ன பிரச்சனை, ஜென்ஸாக இருந்தால் உங்கள் மனைவியாரால் என்னென்ன பிரச்சனை, பிள்ளைகிட்ட உங்கள் அப்பா அம்மா அப்பா செல்ஃபோனை பார்க்கன்னு சொல்கிறாரா, கேம் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் ஜக்கிட்ட வாங்க, எல்லாம் முடிவு பண்ணிடுவார். நம்ம எல்லாத்தையும் உலகத்தை விட்டு மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்காக முதல்ல எழுதி வாங்கிடுறது. அதுக்கு பிறகு அங்கே அடுத்த லெவலுக்கு வாங்க. அதுவும் நண்பர்கள் போனது 1000 ரூபா எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. 500 ரூபா திருப்பி போகிறதுக்குன்னு ஊருக்குன்னு வச்சுருந்தாங்க. 1300 கொடுங்க, 1000லாம் நாங்கள் வாங்க மாட்டோம். ஆனால் நன்கொடை, நன்கொடைன்னு கொடுத்தது தான் வாங்கணும். கிளைம் பண்ணி மிரட்டி 1500 கொடுக்காட்டா நீ வர முடியாது. அப்படி 1300 கொடுத்தா பிறகு நீ வெங்காயம் சாப்பிடாத, வெள்ளைப்பூண்டு, என் பிள்ளைகளுக்கு அதெல்லாம் கொடுக்கறது இல்லை, அம்மா அப்பா வந்துடக்கூடாது,
ஓ, இந்த வெங்காயம் வெள்ளை பூண்டுன்றது ஈஷாவிலும் இருக்கா? இப்போ சாப்பிடக்கூடாதுன்னு.
அது சாப்பிடக்கூடாதான், அவங்களுக்கு சூடு சொரணையெல்லாம் வந்துடக்கூடாதான், மழுங்கி போய் கிடக்கணும், அடிமையாக இருக்கணும்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ.
அதுக்காக இவங்களை இந்த அறிமுகப்பிலே ப்ராக்டிஸ் பண்ணுறது. இந்த வெங்காயத்தெல்லாம் சாப்பிட்டா அவங்களுக்கு ரொம்ப இதாக போயிடும், மனசெல்லாம் ஒரு மாதிரியாக போயிடும். மனசை ஒருமைப்படுத்துறதுக்கு வெங்காயம் காய்கறி எல்லாம் சாப்பிடக்கூடாது. அப்படி இந்த 6 நாளில், இந்த 6 நாள் வந்து 2 மணி நேரம் தான். வடவள்ளியில் தமிழ்நாடு ஃபுல்லாக 53 இடத்துல நடத்தியிருக்காரு. ஆள் பிடிக்கிற வேலை. அப்போ தான் அவங்க சொத்தை ஆட்டை போட முடியும். அடுத்த ஸ்டேஜ் நீ அங்கே சைலன்ஸ் அவருக்கு வா. அப்படித்தான் சுபஸ்ரீ சைலன்ஸ் அவரில் போச்சு.
இப்போ உங்களை ஆரம்பத்தில் வந்து மிரட்டினாங்க, நீங்கள் நடத்தக்கூடிய அதெல்லாம் சேர்த்துருங்கன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி வந்து உங்களுடைய தனிப்பட்ட சொத்தையோ நிறுவனத்தையோ இழந்திருக்கீங்களா அவரால் நீங்கள்?
ஆமாம், என் பிள்ளை அண்ணா யூனிவர்சிட்டியில் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது மரம் நட்டுறதுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டது. அம்மா போன வாரம் தான் வீட்டுக்கு வந்திருந்தா மறுபடியும் எதுக்கு மரம் நட்டு? இல்லை, முதலமைச்சர் வீட்டில் மரம் நட்டுறாரு, அதுக்கப்புறம் எங்கள் கேம்பஸ் நட்டுறாரு, எல்லா பேரண்ட்ஸும் வர சொல்லியிருக்காங்க, காலேஜ் நிர்வாகமே சொல்லியிருக்கீங்க வந்தாகணும். அங்கே போய் கேட்டால் நிர்வாகம் நாங்கள் ஒன்றும் உங்களை வர சொல்லலையே. சரி போனோம். போயிட்டு வந்து 3-4 மாதம் கழித்து பார்த்தா என் பொண்ணோட போட்டிருந்த மோதிரம் செயின் இதெல்லாம் காணாமல் போயிடுச்சுங்க. விடுதிக்கு அப்புறம் என்னை கூப்பிட்டு விட்டுருந்தாங்க. நான் சொன்னேன், அது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், போலீஸில் போனால் தான் யார் திருடுனா அடுத்த பிள்ளைக்கு ஏதாவது நடக்காது அப்படின்னு. என் பிள்ளை அழுகுது, நீ கம்ப்ளைண்ட் போகாத, என் படிப்பு கெட்டு போகும். அது பிறகு 6 மாதம் கழிச்சே தெரியுது இது ஜக்கி கொடுத்துட்டாங்கன்னு. பிள்ளைகிட்டெல்லாம் வசூல், படிக்கிற பிள்ளைகிட்ட வசூல் பண்ணி அவன் அப்போ அந்த சமயத்தில் தியானி, இப்போ வந்து ஆதியோகி மாதிரி அப்போ தியானிலிங்கன்னு ஒருத்தர் பிரஸ்ட்டை பண்ண போகிறோம், அதுக்கு உங்கள் அன்பளிப்பெல்லாம் கொடுத்தா தான் நம்ம பிரஸ்டி பண்ண முடியும் அப்படின்னு 10 பிள்ளைகிட்ட வாங்கியிருக்கான். அவங்க வந்து ஃபைனல் இயர் முடித்து காக்னிஜனில் சேர்றாங்க. சேர்ந்தவுடனே மொதல் மாதம் சம்பளத்தை கேட்டால், இல்லை நாங்கள் ஜக்கி தான் கொடுப்போம், அவர் தான் உலகத்தை காப்பாற்றுறாரு.
கொடுக்க மாட்டேன்ருச்சு. அப்போ தான் அவளுக்கு மூத்தவளுக்கு அங்கே லண்டனில் வருதுன்னு சொல்லித்தான் அவள் ஆமாம் அந்த அங்கேருந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கா.
இதை குறிப்பிட்டிருந்தீங்க.
இப்போ டைவர்ஸ் வாங்கும்போது இளையவன் நம்ம அக்கா இப்படி நடந்துருச்சேன்னு ஈசாக்கு போய் நம்ம கொஞ்சம் மன நிம்மதிக்காக போகிறோம் இங்கிட்ட சொல்லாமலே அவள் போயிருக்கா. ஆனால் அக்கா காரிட்ட சொல்லியிருக்கா, நாங்கள் போய் ஈசா மன்றத்தில் போய் கொஞ்சம் மன நிம்மதிக்காக போகிறேன் அப்படின்னு. அவள் நீ போகும்போது எனக்காக போகிறேன் நானும் வரேன்னு சொல்லிட்டு அவளும் போயிருக்கா. மறுநாள் என்னை பார்க்க வர சொல்கிறாங்க, நம்ம தங்கச்சியை கூப்பிட்டு வந்துடும் நீங்கள் வந்துருங்கன்னு. மறுநாள் காலையில் போனால் 2 பேரும் அழுகுறாங்க, நான் வர முடியாது, நாங்கள் எல்லாம் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம், எங்கள் வாழ்வே இங்கே தான், சுற்றி 10 அடியாள்கள் இருக்காங்க, நாங்கள் எங்களை மன்னிச்சிருங்க, இங்கே ஒரு தழும்பு கூட இருந்தது. என்னம்மா இது என்ன? இல்லை ஏதோ மரம் இடிச்சிருச்சு சாய்ப்பு. அப்போ அடிச்சிருக்காங்க, கொடுமைப்படுத்தியிருக்காங்க. நீ ஏதாவது சொன்னீங்கன்னா உங்கள் அப்பனை குருவி சுடுற மாதிரி சுட்டு தள்ளிடுவோம். இதுவரைக்கும் 15 கொலை நடந்திருக்கு, காவல்துறை கண்டுபிடிச்சிருக்காங்களா? உங்கள் அப்பனுக்கு இதே இதாக வரும், நீ எதுக்கு இன்னைக்கு சகோதரி நடந்திருக்கு, இதை பார்த்துட்டு என் பிள்ளை வரும்னு சொல்ல முடியுமா? வெளியே போன இடத்துல ஒரு நிமிஷம் முடிச்சிட்டாங்கல்ல. அதனால் அவங்க சொன்ன மாதிரி அங்கே இருக்கிற பிள்ளைய அந்த சாமியை பெண் சாமியார்லாம் கேட்டால் சொல்லி வச்ச மாதிரி, நாங்கள் எங்கள் விருப்பப்படி தான் நாங்கள் இருக்கிறோம், யாரும் எங்களை கட்டாயப்படுத்தவில்லை. இந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் ஒன்று போல சொல்லுவாங்க. மிரட்டப்பட்டு அப்படி சொல்ல வைக்கப்படுறாங்க. உயிருக்கு பயந்து அம்மா அப்பாவும் நல்லா இருந்துட்டு நம்ம லைஃப் தான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் மிரண்டு போய் தான் இருக்காங்களுடைய. அதுதான் நான் கேட்டுக்கிறதெல்லாம் காவல்துறையும் தமிழக முதலமைச்சர் உள்ள நினச்சி ரெய்ட் பண்ணி என்ன நடக்கு. போன வாரம் கூட ஈசாவை சுற்றி 24 கிராமத்தில் ஃபாரினர் வெளிநாட்டவங்க தங்கியிருக்காங்களான்னு செக் பண்ணியிருக்காங்க. எல்லாம் உள்ளே தான் தங்கியிருக்காங்க. உள்ளே போய் செக் பண்ண ரெய்ட் பண்ணலாம்ல. பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் உள்ளே போகிறாங்க, அவங்களுக்கு சேஃபஸ்ட் பிளேஸ். ஒரு 4 பேர் லாட்டில் தங்கினா உடனே போலீஸ் ரெய்டு போகுது. இங்கே ஆயிரக்கணக்கில் அங்கே வெளிநாட்டில் அவன் கன்விக்டு, இங்கே வந்து சேஃபாக உள்ளே இருக்கான். அவன் போலீஸ் உள்ளே நுழைய முடியாது, அதனால் அவன் அங்கே உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கான். அங்கே போய் யாரும் ரைட் பண்ண மாட்டேங்க. அப்போ காவல்துறை தீர விசாரிச்சான் அங்குள்ள 100 கேமரா ஃபுட்டேஜ் எடுத்தால் முடிஞ்சுது. கேஸுக்கு என்ன காரணம், சுபசரி மரணத்துக்குன்னு உடனே கண்டுபிடிச்சிடலாம். 6 தனிப்படை விசாரிச்சு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதனால் நான் காவல்துறையும் முதலமைச்சர் கேட்டுக்கிறதெல்லாம் பொதுமக்கள் நன்மை கருதி சுபஸ்ரீ மரணத்துக்கு நீதி கிடைக்கணும்னா உள்ளே போய் காவல்துறை விசாரிச்சா அன்னைக்கு வரைக்கும் விசாரிக்க மாட்டேங்காங்க. அதுவும் அவங்க கையில் சுடுகாடெல்லாம் இருக்குது, அதெல்லாம் முதல்ல பறிமுதல் பண்ணணும். இப்படி மர்ம மரணம் நடக்கிற இடத்துல சுடுகாடு கொடுத்தா என்ன நியாயம்? போன ஆட்சியில் கொடுத்தாங்க, இந்த ஆட்சியார் நடவடிக்கை எடுக்கணும் இல்லை. அதனால் உண்மையான நிலவரத்தை காவல்துறை உள்ளே போனால் தான் வெளிவரும்னு தெரிவிச்சுக்கிறேன்.
சரிங்க சார். எங்களோடு உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்தமைக்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.